அதாவது பழைய சைக்கிள் சேல்ஸ் வந்து நம்ம பண்ணுறோன்னே 3 வயசு குழந்தைகளுக்குலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா 300 ரூபால தான் சைக்கிள் இருக்குங்க.
ஆமா.
நம்ம 800 ரூபாய்க்கு தரோம். 2000 ரூபா வருங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, இது எவ்வளவு கொடுக்குறேன் நம்ம? இது 2000 ரூபாயா?
இது 2000 ரூபாண்ணே.
ஓஹோ.
பிஎஸ்சி லேடி பேடு ப்ரீஸ்னு இதெல்லாம் 6000 ரூபா 6500 ரூபா.
ஆ
நான் கொடுக்க போகிறது 2000 ரூபாய்க்கு.
ஓகே.
அட்லஸ் கம்பெனிங்க. அட்லஸ்லேயே silver carrier, heavy stand, heavy seat, bumper எல்லாமே போட்டிருக்கோம்.
ஓ, பம்பர்லாம் இருக்கு.
2000 ரூபாய்க்கு தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் 1000 ரூபாய்க்கு ஸ்பேர்ஸ் மட்டும் போட்டிருக்கோம்.
இதுண்ணே
2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். மாதிரி
இது வந்து காருக்குள்ள அப்படியே பின்னாடி வச்சு மடக்கிட்டு போவாங்களா சைக்கிள்?
மடக்கி கொண்டு போகிறோம்.
நார்மல் சைக்கிள் எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க?
நார்மல் சைக்கிள் சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்ம கம்மினே.
ஆ
சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்ம 300 ரூபா வாங்குறோம்.
அவ்வளோதான். ஹலோ சேம் ஃபேமிலி, வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்னா ரொம்ப உங்களுக்குலாம் ஒரு ஃபேவரட்டான ஒரு கடை முருகன் சைக்கிள்ஸுங்க. Used Cycles கொடுக்குற இடத்த வந்திருக்கோம். ஸோ இது வந்து நம்ம Thudiyalur NGO colony கிட்ட லொக்கேட் ஆயிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அண்ணா முருகன் சைக்கிள்ஸ் போடுங்க, முருகன் சைக்கிள்ஸ் போடுங்கன்ட்டு. ஸோ இன்னைக்கு தான் அந்த டைம் கிடைச்சிருக்கு. நம்ம வந்திருக்கோம். அண்ணா இங்கே தான் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 800 ரூபாயிலேருந்து குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் ஒரு 1500 ரூபாயிலேருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உள்ள போயிட்டு என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க கேட்டுக்கலாமா? வாங்க போலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
என்ன வணக்கம், நல்லா இருக்கணும்.
நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து முருகன் அண்ணனை மீட் பண்ணுங்க, சீக்கிரம் சைக்கிளை பத்தி போடுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு உங்களை லாக் பண்ணிட்டேன் நான்.
சரி சரி
நம்ம இன்னைக்கு நம்ம பேசி முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் புதுசாக வந்திருக்காங்க. ஸோ நீங்க யாரு, நம்ம என்ன பண்றோம், எந்த இடத்துல இந்த இடம் லொக்கேட் இருக்கும் ஒரு தடவை சும்மா சொல்லிடுங்க.
சரி. நம்ம பேர் வந்து முருகன்.
முருகன், ஓகே.
துடியலூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் காலனி கேட்டில் நம்ம கடை இருக்குங்க.
NGO colony கேட்டில் நம்ம கடை.
NGO colony கேட்டு கடை இருக்குங்க.
ஓகே, நம்ம என்ன பண்றோம் ஒரு சொல்லிடுங்க.
சைக்கிள் செகண்ட்ஸ் ஷோரூமில் எடுத்து சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணுறோம்.
ஓகே
சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சைக்கிள் ஃபுல்லாகவே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே. சர்வீஸ்னா எப்படிண்ணா அது?
சர்வீஸ்னால் நம்ம ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துங்க ஜென்ரலாக ஒரு செக்அப் பண்ணி அதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கோம் அது பூரா போட்டு தான் நம்ம சர்வீஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே, அப்படி இருக்கு. ஓகேண்ணே,
அதாவது பழைய சைக்கிள் சேல்ஸ் வந்து நம்ம பண்ணுறோன்னே.
பண்றேன். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் கூட சைக்கிள் வாங்கலாம் அப்படின்றத பண்றேன்.
ஆமாண்ணே. அதாவது ஒரு 3 வயசு குழந்தைகளுக்குலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா 300 ரூபால தான் சைக்கிள் இருக்குங்க.
ஆமா, 800?
நம்ம 800 ரூபாய்க்கு தரோம். 800 ரூபாய்க்கு தரோம். அதாவது அது பிளாஸ்டிக் பில் வண்டிங்க.
ஓகே ஓகே ஓகே
அதாவது 2500 ரூபா வண்டி 800 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகேண்ணே.
அதே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா 4 ரூபா போகிற வண்டி 1100 1200 இந்த மாதிரி தருவோம்.
ஸோ 800 ரூபாலேருந்து குழந்தைகளுக்கு இருக்கு.
இருக்கு 800
இல்லை நான் வந்து ஸ்கூலுக்கு போறேங்க, ஒரு 12th படிக்கிறேங்க, எவ்வளோ ரூபா வரும்?
2000 ரூபா பட்ஜெட்ல இருந்துங்க. அதுக்கு கீழே வாங்கினா அது மாறி மாறி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருங்க.
2000 ரூபா. ஓகே ஓகே,
அப்போது வாங்கிட்டு போயிட்டு நீ வையக்கூடாது.
அதான் கண்டிப்பா.
வாங்கிட்டு போயிட்டு 2000 ரூபாய்க்கு பழைய வண்டி வாங்கிட்டு போனால் என்ன ரிப்பேராக வருதுன்னு நினைக்கக்கூடாதுல்ல.
ஓகே
அதாவது ஒரு சிலர் அமௌண்ட் கம்மியாக எதிர்பார்க்குறாங்க.
ஓகே,
நீங்கள் 2 ரூபாய்க்கு கொஞ்சம், அதாவது நான் சொல்றது வந்து 2500 ரூபா வண்டினா வண்டியோட விலை வந்து 6000 ரூபாலேருந்து 7000 ரூபா வரும். அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க.
வரும். ஓ ஓகே, சரிண்ணே.
7000 வண்டி தான் நம்ம அந்த 2500 ரூபா ரேஞ்சுக்கு தரோம்.
இப்போ இது சேலுக்கு கொடுக்குறோமா?
ஆமாம், இதெல்லாம் 2000 ரூபா வருங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, இது எவ்வளோ கொடுக்குறேன் நம்ம? இது 2000 ரூபாயா?
இது 2000 ரூபாண்ணே. 2000 ரூபா.
ஆ பரவாயில்ல, இதெல்லாம் ஸ்கூல் பயங்கரமாக எடுத்துகிட்டு போகலாமேண்ணே.
ஆமாம், இது 6 ரூபாய்க்கு மேலே வருங்க. ஹெர்குலிஸ் கம்பெனிங்க.
ஆமாம், இங்கே பாருங்க. என்ன ஹெர்குலஸா? ஓ, ஹெர்குலஸோடதா?
ஹெர்குலிஸ் கம்பெனி 2000 ரூபாய்க்கு தரப்போம்.
ஓகே ஓகேண்ணே.
போகிறோங்க. ஃபுல்லாகவே டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, டயரெல்லாம் நல்ல ரெண்டு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்கும்.
இதெல்லாம்
டயர் கம்ப்ளைண்ட்டும் வராத அளவுக்கு செஞ்சு கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ நான் இதை உங்ககிட்ட வாங்கிட்டு போறேன்னா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்களே பார்த்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
ரெண்டாவது சரி பண்ணி கொடுத்துடலாம். அதாவது நியாயமான இதாக இருந்தால் எங்கிட்ட போய் விழுந்து உடச்சி கிடச்சி கொண்டு வந்தாங்கன்னா செய்ய முடியாது.
ஓகே ஓகேண்ணே.
டியூப்ல காற்று இறங்குது, ஏதோ ஒரு ஜென்ரல் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகேண்ணே.
ஒரு மாசத்துக்குள்ள வந்தாங்கன்னா.
முக்கியமான விஷயம்ண்ணே, இப்போ இந்த சைக்கிள்லாம் கோயம்புத்தூர் மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்க போதா எப்படி அது சொல்லுங்க.
ஆமாம், ஒரு மாசத்துக்கு. ஆமாண்ணா, ஆமாம். இல்லை வெளியூருக்காரங்களும் கிடைக்குங்க. அவங்களே வந்து பார்த்து எங்களை பக்கத்தில் ஏபிடி பார்சல் சர்வீஸ் இருக்கு, அவங்களே டெலிவரி பண்றாப்புல தான்.
சரிங்க.
அதாவது டெலிவரி சார்ஜ் எல்லாம் கம்மியாக தான் வருது. எங்களால் போய் செஞ்சு கொடுக்க முடியுது.
ஓ, அதாவது இப்போ இங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்தாங்கன்னா அவங்க சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு பக்கத்துலயே ஏபிடில போட்டு அவங்களே எடுத்துக்கலாம்.
பக்கத்துலேயே இருக்கு, ஒரு 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர்ல போனாங்கன்னா அங்கனே பஸ் ஏறி போயிடலாம். துடியலூர்லேயே உங்களுக்கு ஏபிடி இருக்குங்க.
ஓகே
அங்கேயே போட்டு அவங்க அட்ரஸ் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா பண்ணிடலாங்க.
ஓகே பண்ணிடலாம்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களை பண்ண சொல்றாங்க, அது எங்களால முடியறது இல்லை.
ஓகே, உங்க நமக்கு அந்த மாதிரி விஷயம் இல்லை.
எங்களால முடியறது இல்லை. ஏன்னா 1 ஹவர் டைம் ஆகுது.
ஆனால் நம்ம டெலிவரி பண்றது இல்லை, இங்க லோக்கல்ல வரவங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆமா, லோக்கல்ல வரவங்களுக்கு கொடுத்துடலாங்க.
நான் ஓகேண்ணே. ஓகேண்ணே. அப்படி என்னென்ன சைக்கிள் இருக்குன்னு காட்டுறீங்களா?
ஆமா,
இப்போ இது எல்லாமே சேலுக்கு தானே?
எல்லாமே சேல்ஸ் தான். இப்போ வண்டி கம்மியா இருக்குங்க.
சூப்பர்ண்ணே.
6ஆம் தேதி 7ஆம் தேதிக்குள்ள நிறைய வந்து.
ஆமா, நான் லாஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் நிறைய கசகச நிறைய வச்சிருந்தீங்க.
ஆமா, இப்போ வண்டி கம்மியா இருக்கு.
இப்போ கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதாவது 6ஆம் தேதிக்கு மேலதான் எங்களுக்கு இந்த இதெல்லாம் பிஎஸ்ஏ லேடி பேடுங்க.
ஆ ஓ ஓ
பிஎஸ்ஏ லேடி பேடு ப்ரீஸ்னு இதெல்லாம் 6000 ரூபா, 6500 ரூபா.
ஆ
நான் கொடுக்க போறது 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
ஓகே. 2000 ரூபாய் கொடுக்குறீங்க சைக்கிள்.
2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
ஓகே. இதுண்ணே
இது ஹெர்குலிஸ் கம்பெனிங்க. ஹெர்குலிஸ் பார்க்குட்டு இது 6000 ரூபா வரும்.
ஹெர்குலஸோடது. இங்க பாருங்க, ஹெர்குலஸ் பாருங்க.
6000 ரூபா வரும். இதுவுமே நான் 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
2000 ரூபாயா?
2000 ரூபா.
பரவாயில்லையாண்ணா. இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறவங்களுக்குலாம் வேற லெவல்ல இருக்குங்க சைக்கிள்.
ஆமா, வண்டி இந்த இருக்கு பார்த்தீங்களா? இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா அட்லஸ் கம்பெனிங்க.
அட்லஸோடது. ஆனா நீங்க எதுவுமே நான் பிராண்டா எல்லாம் பிராண்டு தான் வச்சிருக்கீங்க.
அட்லஸ், ஆமா, அட்லஸ் கம்பெனிங்க. அட்லஸ்லேயே silver carrier, heavy stand, heavy seat, bumper எல்லாமே போட்டிருக்கோம்.
ஓ, பம்பர்லாம் இருக்கு.
2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம்.
எவ்வளோங்க?
2000 2000
2000 ரூபாயா? ஆனா அட்லஸ் எல்லாம் இப்ப 6000 ரூபாய் 7000 ரூபாய் போயிட்டு இருக்குண்ணே.
6,000 7,000 ரூபா வரும்.
இது என்ன
அது இதுல உள்ள, அதாவது இதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க புது வண்டியை விட எங்கிட்ட பழைய வண்டி வந்து இதெல்லாம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிங்க. இதோட உழைப்பே வேறங்க.
வேலை வேலை. ஏன்னா இப்ப வர வண்டிதான் ஒரு மாதிரி வருது, பழைய காலத்து வண்டியெல்லாம்.
நம்ம இப்போ உள்ளது காசு தாங்க கூடங்க. இதெல்லாம் நான் விற்கிறது பூராமே 4-5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டி தான்.
ஓ ஓ ஓ
அதாவது உழைப்பு நல்லா இருக்கும். பெயிண்டிங் கம்மியா இருந்தாலும் அதோட தரம் வேற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும். இது என்ன?
அது 1800 ரூபா. அது ஸ்கூல் சைக்கிளுங்க.
1800. ஸ்கூல் சைக்கிள் 1800.
ஆமா, அந்த அங்க இருக்கு பாருங்க. அதுவுமே புது வண்டி தான், யூஸே பண்ணாத வண்டி தான். 1800 ரூபா.
1800. பார்த்தா ஒரு பெயிண்டிங் கூட போல.
ஆமா, ஆனா இந்த மாதிரி மாடல்லாம் வந்து 1500 ரூபா வருங்க.
ஓகேண்ணா. இதெல்லாண்ணே 1500.
1500. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபா ஃபைனல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இது 2000 ரூபாயா?
இதெல்லாம் புது வண்டி தாங்க.
ஓகே. இதுண்ணே
அதே மாதிரி இந்த வண்டின்னு பாத்தீங்கன்னா இதுல எல்லாம் 1000 ரூபாய்க்கு ஸ்பேர்ஸ் மட்டும் போட்டிருக்கோம். 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
2000 ரூபாய்க்கு. ஓகே பாருங்க, இது எனக்கு தெரிஞ்சு ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் மாதிரி இருக்குங்க, பயங்கரமா ஹைட்டா இருக்கு பாருங்க இதெல்லாம்.
ஆமா, 2000. ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் தான். ஹெர்குலிஸ் கம்பெனி 2000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம்.
ஓகே, 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
2000 ரூபாய்க்கு.
இதெல்லாம் முன்னாடி இது என்னது இவ்வளோ?
இது 1700 ரூபா நான் கொடுத்துருவோம். 700 ரூபா.
1700 குழந்தைகளுக்கு.
அதாவது ஜாமான் மட்டும் ஸ்பேர்ஸ் மட்டும் 1000 ரூபாய்க்கு போட்டிருக்குங்க.
ஏன்னா இந்த டயர்லாம் பார்த்து போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது ஸ்பேர்ஸ் போட்டால் தான் அந்த ரேட்டு வருங்க.
ஓகே
அதாவது நீங்க வாங்கிட்டு போயிட்டு நீங்க இன்னொரு கடையில கொடுத்தீங்கன்னா செலவு ரொம்ப வருங்க.
ஓகே.
அதை நாங்களே பண்ணி கொடுத்துறோம்.
ஓ, அதையும் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
வாங்கிட்டு போனா ஒரு 4 மாசத்துக்கு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது.
ஓகே. இதுண்ணே
இதெல்லாம் 1200, 1300, 1500ங்க.
1200. இதெல்லாம் 1500.
1500.
ஓகே ஓகே. நான் அப்படியே வாங்கினேன் போகலாம். நம்ம அப்படியே கடைக்குள்ள போகலாம். ஏன் இங்கே இருக்கா?
இது கியர் வண்டி, Gear cycle.
இது என்ன புதுசா இருக்கு சைக்கிள்?
கியர் சைக்கிள் இது வந்து காருக்குள்ள மடக்கி வச்சு கொண்டு போறது.
ஓ, அந்த மாதிரி சைக்கிளுங்களா?
காருக்குள்ள மடக்கி வச்சு கொண்டு போகிற மாதிரி,
இது வந்து காருக்குள்ள அப்படியே பின்னாடி வச்சு மடக்கிட்டு போவாங்களா சைக்கிள்?
மடக்கி கொண்டு போகிற மாதிரி. இது இம்போர்ட்டடுங்க, full imported,
okay.
Full imported. மடக்கி காருக்குள்ள வச்சு கொண்டு போகிற மாதிரி.
காருக்குள்ள வச்சு எவ்வளோ வருதுங்க இது?
இது 4000 கொடுக்க போகிறோம்.
4000 ரூபாய்க்கா? இது ஆக்சுவல் ரேட் எவ்வளோ வரும்?
15 ரூபா வரும்.
அப்பா சாமி, அது வெறும் 4000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
4000 ரூபா கொடுக்க போகிறோம்.
சர்வீஸ்லாம் பண்ணிடுவீங்க எப்போ இருந்தாலுமே?
எல்லாமே பண்ணியாச்சுங்க, பக்காவாக ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம்.
ஓகே, சூப்பர்ண்ணே. அப்டின் ஓகே.
பக்கா கண்டிஷனில் தான் இருக்கும்.
4000 ரூபாய்க்கு சைக்கிளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
கியர் சைக்கிள் 21 ஸ்பீடோட வந்துடும்.
ஓகே, ஓ 21 ஸ்பீடா?
21 ஸ்பீடோட வந்துடும்.
ஓகே. ஆனால் இது என்ன அதை விட பயங்கரமாக இருக்குது.
இது ரோடியோனே, ரோடியோ.
ரோடியன். ஓகே, கியர் சைக்கிள் தான் இங்க பாருங்க.
இது 4500, 4500.
4500. ஆக்சுவலி இதெல்லாம் எவ்வளோ ரேட் வருங்க வெளியில?
அது ரோடியோலாம் இது வந்து பழைய மாடல், அதாவது சஸ்பென்சரோட வந்துருங்க. டபுள் சஸ்பென்சரோட வந்துடும்.
ஓ ஓகே.
டபுள் சஸ்பென்சரோட வந்துடும்.
ஆ
இப்போ வரதெல்லாம் சஸ்பென்சர்லாம் கிடையாது.
Okay okay. ஓ, இங்கே பாருங்க சஸ்பென்ஷனை
இப்போ வரதெல்லாம் சஸ்பென்சர் கிடையாது. சஸ்பென்சரோட 4500.
4500. இதுனா அந்த பேசிக்காக அந்த ஒரு இது இருக்கு இது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டிங்க.
ஓகே,
இதெல்லாம் ஒரு கிடைக்காத ஒரு சித்திரம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது ஒரு கியர் சைக்கிள் என்ன வேகம் போகுதோ அதே வேகம் இது போகுங்க.
போகும். ஓகேண்ணே ஓகேண்ணே.
மிதிக்கிறதே தெரியாது. இந்த வண்டி நான் கொடுக்கும்போது 1500, 1500.
1500. ஓகே அண்ணா, ஓகேண்ணா. உண்மையாலுமேண்ணா நீங்கள்.
ஒரு விரல்ல மேக்ஸி தீ இப்போ போடுறாங்கல்ல, மேக்ஸி தீ பிட்வீன் அந்த வெயிட் தான் இருக்கும்.
ஆமாம். ஓ அப்படியா?
பழைய வண்டிங்க, பழைய பிஎஸ்ஏ எஸ்எல்ஆர்.
ஓகே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பழைய காலத்து வண்டி எல்லாம் நல்லா தாங்கும்னு நினைக்கிறேங்க, இப்போ இருக்கிற வண்டியை விட.
ஆமாம், பழைய வண்டி நல்லா இருக்கும்.
நான் ஓகேண்ணே,
எப்பயுமே பழசு நிரந்தரமானது.
அதுதான் ஓல்ட் is கோல்டுங்களே எப்பவுமே.
பைக்கே எடுத்துக்கிட்டாலும், ஆமாம், பைக்கே எடுத்துக்கிட்டாலும் பழைய வண்டிக்கு இப்போ உள்ள வண்டிக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம சர்வீஸ் என்ன பண்றோம் சொல்லுங்க.
சர்வீஸ் எல்லா சைக்கிளுமே பண்ணி தரேனே.
ஓகே
2 பேர் இருக்கோம், மெக்கானிக் இருக்கோம்னே.
ஓகே.
வந்துச்சுன்னா உடனே உடனே பண்ணி கொடுப்போம்.
இப்போ எனக்கு ரோட்டில் நின்று போச்சு வண்டி, ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சரி சரி,
அதுக்கு வந்து பண்ணி தருவீங்களா?
வந்து பண்றது முடியறது இல்லை.
வந்து அது பண்றது கஷ்டம்.
அதாவது எங்களுக்கு இங்கே எங்கள் கடை வண்டி சேல்ஸ் பார்க்கறதுக்கு எங்களுக்கு சரியா இருக்கா?
ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
வந்தாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். வந்தால் பண்ணி
ஆனால் இப்போ நம்ம வந்து இப்போ பழைய கால சைக்கிள்ஸ் மட்டும் தான் பண்ணுறோமா, இல்லை லேட்டஸ்ட் கியர் சைக்கிள்ஸும் சர்வீஸ் பண்ணுறோமா?
கொடுக்குறோண்ணே. வெளியிலேருந்து ஆள் வருவாங்கண்ணே, மெக்கானிக் வராங்க.
ஓ ஓகே.
நம்மளுக்கு வெளியிலேருந்து ஆள் வருவாங்கண்ணே, பெரிய ஷோரூம்லேருந்து ஆள் வருவாங்க. எல்லா
எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க ஒரு நார்மல் சைக்கிள்? எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
நார்மல் சைக்கிள் சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்ம கம்மினே.
ஆ,
சர்வீஸ் சார்ஜ் வந்து நம்ம 300 ரூபா வாங்குறோம்.
அவ்வளோதானா?
300 ரூபா தான் வாங்குறோம்.
ஓ ஓகே.
300 ரூபா வாங்குறோம். ஸ்பேர்ஸ் கியர் சைக்கிள் தான் 300 ரூபா வாங்குறோம்.
கியர் சைக்கிள்னா 300. ஓகே.
300 ரூபா ஸ்பேர்ஸ் பூராமே ஒரிஜினல் தான் போடுவோம்.
ஓ, அந்த டூப்ளிகேட் வாங்கி அந்த ஃபர்ஸ்ட் காப்பிலாம் போடுறது இல்லை.
ஒரிஜினல் டூப்ளிகேட்லாம் கிடையாது. அவங்க எங்கனாலும் போய் கேட்டுக்கலாம்.
ஓ
எந்த கடையில் வேணாலும் இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கேட்டுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணே.
நல்ல ஜாமானே வாங்கி போட்டுருவோம்.
ஓகேண்ணே. ஸோ இப்போ வந்து எல்லா விஷயமும் பண்ணுறீங்கண்ணே. அதாவது ஒரு ஏழை எளிய மக்களும் உங்களால் சைக்கிள் வாங்க போகிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க.
ஆ சரி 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 சரி
எனக்கு உங்களோட சப்போர்ட் அதே மாதிரி கொடுங்கண்ணே.
சரி நல்லது.
அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கண்ணே வேற லெவலில்.
சரி
நான் thank you so மச்ண்ணே. வருவாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அமுச்சு விடுங்கண்ணே.
நல்லது. சரி.
நன்றிண்ணே.